நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாகிஸ்தானுக்கு ஒரு பக்கம் பெரிய அடி விழுந்துட்டே இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த மாதிரி நம்ம அடிக்கல, அவங்களுடைய உற்ற நண்பன் அவங்க சொல்லிக்கிட்டு இருந்த U A E நச்சுன்னு வச்சு அடிச்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரி, பாகிஸ்தானோட நிலைமை இப்போ ரொம்ப மோசமாயிட்டே போகுது. ஒரு காலத்தில் பாகிஸ்தானுக்கு உற்ற நண்பன், ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இந்த ஐக்கிய அரபு அமீரகம் U A E இருக்கு இல்லையா, இப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. Airport deal cancel. என்னப்பா அது ஏர்போர்ட் டீல் கேன்சல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இஸ்லாமாபாத் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, இதை நிர்வகிக்கிற பொறுப்பை வந்து U A E கிட்ட கொடுக்கறதுக்கு பாகிஸ்தான் ரொம்ப நாளாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. அது ஓரளவுக்கு க்ளோஸ் ஆகிற ஒரு சுச்சுவேஷனில் தான் இருந்துச்சு. இந்த நிலையில ஜனவரி பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா U A E அதிபர் ஷேக் முகமது பின் சையத் அல் நஹ்யான் திடீர்னு இந்தியாவுக்கு வந்தார். ஒரு மூணு மணி நேரம் ஒரு விசிட் அடித்தார். அதுக்கப்புறம் நம்ம பிரதமர்கிட்ட பேசி ரொம்ப நிறைய விஷயங்களை அவங்க பேசி வந்து டிஃபென்ஸ் ஆகட்டும், ஸ்ட்ராட்டஜிக் ஆகட்டும், இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவர் டிஸ்கஸ் பண்ணிட்டு போனார். அவர் போன உடனே இந்த டீல், அதாவது பாகிஸ்தான் கூட போடப்பட்ட இருந்த இந்த ஏர்போர்ட் டீல் வந்து எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு U A E அதுலேருந்து கண்டுட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இது பாகிஸ்தானுக்கு விழுந்த ஒரு பெரிய அடி அப்படின்னு பார்க்குறோம். என்னப்பா நீ ஒரு டீல் கேன்சல் ஆனது தான் பெரிய அடி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இது ஒரு பெரிய அடி தான் நான் சொல்கிறேன். இந்த ஏர்போர்ட் டீல் கேன்சல் ஆனது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு சாதாரண விஷயம் கிடையாது. இது மிகப்பெரிய பொருளாதார மற்றும் அரசியல் அடி அப்படின்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட நாலு பாதிப்புகள் இதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பாதிப்பு காசு கிடையாது. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். பாகிஸ்தானுக்கு இப்போ இருக்கிற நிலைமையில அவங்களுக்கு வெளிநாட்டு முதலீடு, அதாவது இந்த ஃபாரினோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்க்குறோம். இந்த ஏர்போர்ட் டீல் மூலமாக அவங்களுக்கு பல மில்லியன் டாலரு உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி அவங்க நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது வராதனால ஏற்கனவே காலியாக இருக்கக்கூடிய அவங்க கஜானா இன்னும் காலியாயிடுச்சு அப்படின்னு பார்க்கப்படுது. இஸ்லாமாபாத் ஏர்போர்ட் அவுட் சோர்சிங் இந்த டீலில் மட்டும் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக சுமார் ரெண்டு பில்லியன் டாலர் அளவுக்கான அமௌண்ட், நம்ம நாட்டு மதிப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கோடி வந்துட்டு இந்த டீல் வந்து நடக்க வேண்டி இருந்தது. அது டோட்டலாக காலி ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கு அடுத்த விஷயம் என்ன, இந்த மாதிரி ஒரு டீல் கேன்சல் ஆகுதுன்னா என்ன மாதிரி பிரச்சனைலாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏவியேஷன் செக்டர் வந்து காலியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பாகிஸ்தானோட ஏர்லைன்ஸ் இந்த P I A இருக்கு இல்லையா, அவங்க ஏற்கனவே நஷ்டத்தில் ஓடிட்டு இருக்காங்க. இந்த நவீன வசதிகள் இருக்கக்கூடிய U A E மாதிரியான நாடுகள் வந்து இந்த ஏர்போர்ட்டை நிர்வகிக்கும் பொழுது அங்கே புதிய டெக்னாலஜிலாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ அதுவும் வந்து கேள்விக்குறி ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு நல்லா பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு அங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணுதுன்னா அவங்களுடைய குட் ப்ராக்டிஸ்லாம் கொண்டு வந்து அங்கே செயல்படுறது மூலிமா ஓரளவுக்கு அது மீண்டு வரதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. இப்போ அந்த வாய்ப்புலையும் மண் அள்ளி போட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்தது உலக நாடுகள் மத்தியில் அவங்களுக்கு ஒரு அசிங்கம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு நாடு பெரிய டீல்ல இருந்து பாதியிலே விலகுது அப்படின்னா மற்ற நாடுகளும் பாகிஸ்தானில் முதலீடு பண்ணுறதுக்கு வந்து பயப்படுவாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா அங்கே ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கவங்களாம் லாபத்தை பார்த்துட்டு இருக்கணும். அவங்க பாதிலே இது வேலைக்கு ஆகாதுன்னு கிளம்புறாங்க அப்படின்னா புதுசாக வர இன்வெஸ்ட் இன்வெஸ்டர்ஸ் வந்து பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. UAE வேணாம்னு போயிடுச்சு அப்படின்னு பார்க்கும்போது அங்கே ஏதோ ஒரு பெரிய குளறுபடி இருக்கும் அப்படின்ற மாதிரி மற்ற இன்வெஸ்டர் கண்டிப்பாக பின்வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நாலாவது விஷயம் என்னன்னா ராஜதந்திர தோல்வி அவங்களுக்கு இது அப்படின்னு பார்க்குறோம். அதாவது இந்த மெயின் விஷயமே இதில் அதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது யுஏஇ அதிபர் இந்தியாவுக்கு வந்துட்டு போன ஒரு வாரத்தில் இந்த முடிவு வந்து வந்திருக்கு. உலக அரசியலில் ஒரு பெரிய மெசேஜை வந்துட்டு UAE சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இந்தியா கூட தான் கெத்தாக இருப்போம், பாகிஸ்தான் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு UAE வந்து சொல்லாமல் பாகிஸ்தான் மூஞ்சிலே சொல்லிடுச்சு அப்படின்னு பார்க்குறோம். சரி, இந்த ஏர்போர்ட் டீல் மட்டும்தான் இந்த பிரச்சனையில் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா UAE இன்னும் சில ஸ்ட்ராங்கான முடிவுலாம் எடுக்குது பாகிஸ்தான் கிட்ட அப்படின்னு பார்க்குறோம். அதாவது பாகிஸ்தானுடைய மீடியா மற்றும் இந்த சர்வதேச செய்திகள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சில ப்ராஜெக்ட்ஸ் இன்னும் UAE வந்து இன்வால்வ் ஆக இருந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் அவங்க பேக் அடிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதாவது இந்த கே டூ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட மின்சார தேவையை ஈடுகட்டுறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த கே டூ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட். இது தொடர்பான பேச்சுவார்த்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கும், அப்படி இல்லைன்னா தள்ளி போடப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னடா கே டூ ப்ராஜெக்ட் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, அதாவது இந்த கராச்சியில் இருக்கக்கூடிய நியூக்ளியர் பவர் ப்ராஜெக்ட் தான் அவங்க வந்து கே டூ ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. கராச்சி அதுதான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் லெட்டர் கே எடுத்துக்கிட்டு கே டூ ப்ராஜெக்ட் அப்படின்ற மாதிரி அவங்க வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு அணுமின் நிலையம், எப்படி நமக்கு கூடங்குளத்தில் இருக்குதோ அந்த மாதிரியான ஒரு அணுமின் நிலையம் கடற்கரை ஓரத்தில் கொண்டு வர்றது அப்படின்னு பார்க்கப்படுது. கராச்சியோடைய அந்த கடல் பகுதியில் அமையக்கூடியது இதுதான் அப்படின்னு பார்க்குறாங்க. இது சீனாவோட உதவியோடு கட்டப்படக்கூடிய ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்ட் சொல்லப்படுது. சீனாவோடைய ஹாங்லாங் ஒன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிநவீன டெக்னாலஜியை பயன்படுத்தி பாகிஸ்தானுக்கு வெளியில கட்டப்பட இருக்க ஒரு முதல் அணு நிலை இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் பணத்தை வந்து சீனா தான் கொடுக்குது அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து ஒரு தேர்ட் ஜென்ரேஷன் அணு உலை அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ பாதுகாப்பானது, நல்ல வந்து ஹைடெக் ஆனது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. சரி, ஏப்பா ஆல்ரெடி பா சீனா தான் வந்துட்டு எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் பணம் கொடுக்குது இல்லப்பா, என்ன பிரச்சனை, ஏன் UAE பணத்தை இவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அணு உலையை கட்டுறது முக்கியம் கிடையாது, அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு பாருது. அதுக்கும் நிறைய பணம் தேவைப்படுது. அந்த பணம் கூட இவங்க கிட்ட இல்லை. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் வந்து UAE கிட்ட இவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வெயிட் பண்றாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அதுவும் இப்போ காலியாகும் அப்படின்னு சொல்றாங்க. UAE அதிபருடைய இந்தியா விசிட்டுக்கு அப்புறம் அங்கிருந்து வர வேண்டிய முதலீடுகள் அப்படியே வந்து ஸ்லோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய கமிட்மெண்ட்ஸ் ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க, அது எல்லாமே இப்போ அவங்க ஸ்லோ பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல பார்த்தீங்கன்னா இன்னொன்று இந்த துறைமுக ஒப்பந்தங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னடா துறைமுக ஒப்பந்தம் கேட்டீங்கன்னா, ஏற்கனவே கராச்சி போர்ட்டில் இந்த அதை மெயின்டைன் பண்றதுக்கு, மேலாண்மை பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா UAE வந்து ஆர்வம் காட்டியிருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இப்போ அந்த ஏர்போர்ட் டீலை வந்து இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு வெளியே வராங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த துறைமுக ப்ராஜெக்ட்லேருந்து UAE அவங்களோட பிளானை மாத்திடுச்சு அப்படின்னு சில செய்திகள் வருது. ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஜியோ பாலிட்டிக்ஸ் தான், இந்தியா பேக்கப் பண்ணுது அப்படின்ற மாதிரி தான் இதில் வந்து செய்தி வெளியே வருது. இதில் ஒரு பெரிய கேமே இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் விஷயம் அவங்களுக்குள்ள இருக்கிற ஃப்ரிக்ஷன் ஏற்கனவே, அதாவது நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த சவுதி UAE மோதல். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியா வந்து யமன் பிரச்சனையில் வந்து U A E கிட்ட டைரெக்டாக வந்து அவங்கள ஒரு போட்டியாக பார்த்து பிரச்சனை பண்ணுது. அதுக்கப்புறம் இந்த பாகிஸ்தான் வந்து சவுதி பக்கம் சாய்ஞ்சது. ஏற்கனவே சவுதி கூட அவங்க க்ளோஸ் தான், பட் இப்போ ரொம்ப க்ளோஸ் ஆனது தான் இங்கே பிரச்சனை. பாகிஸ்தான் இப்போ அந்த சவுதி அரேபியா கூட ஒரு டிஃபென்ஸ் பேக்டே போட்டாங்க இல்லையா, உண்மையில தாக்கினால் அது என்மேலும் தாக்குற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்ரிமெண்ட் அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு பார்க்கப்படுது. இதனால U A E வந்து கண்டிப்பாக கொஞ்சம் வருத்தம் கிடையாது, ரொம்பவே வருத்தம் பாகிஸ்தான் மேலே. அதனால ஒரு மெசேஜ் அவங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டாங்க. அதாவது நீங்கள் சவுதி அரேபியா பக்கம் போனீங்க அப்படின்னா நாங்கள் இந்தியா பக்கம் போவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா கூட ஒரு ஸ்ட்ராட்டஜிக் டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப்பும் உருவாக்குறதுக்கு U A E வந்து ஆர்வமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். சரி, இதனால் இந்தியாவுக்கு என்னப்பா பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இமீடியட்டாக ஒரு சில விஷயங்கள் நடந்துச்சு. அதாவது கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கைதிகளை வந்து விடுதலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த U A E அதிபர் வந்து டெல்லி வந்துட்டு போனார் இல்லையா, மறுநாளே U A E சிறையில் இருந்த கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்திய கைதிகளை இமீடியட்டாக வெளியிடுறதுக்கு ஒரு ஆர்டர் போட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இந்தியா மேலே இவங்க வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய நம்பிக்கை மற்றும் அவங்களுடைய அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை காட்டுது அப்படின்னு பார்க்குறோம். பாகிஸ்தானுக்கு கெத்தா நோ சொல்கிறாங்க, இந்தியாவுக்கு எஸ் சொல்கிறாங்க அப்படின்றது தான் இந்த விஷயத்துல இருந்து நம்ம பார்க்குறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அவங்களுடைய சொத்துக்களை எல்லாம் விற்கிறதுக்கு பார்க்குறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து யாருமே அவங்களுக்கு வாங்க தயாராக இல்லை அப்படின்றது தான் நம்ம இங்கே உண்மையான விஷயம் பார்க்குறோம். இந்தியா உலக நாடுகளோட சேர்ந்து பெரிய பொருளாதார சக்தியாக வளர்ந்துட்டு வர்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியாவும் யூரோப்பியன் யூனியனும் எஃப்டிஏ போடுறாங்க. இதுதான் மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான எஃப்டிஏ போடுறாங்க. இதை பார்த்து அமெரிக்காவும் என்ன பண்ணுறாங்க, இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃபை குறைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிப்பப்ளிக் டேல பார்த்துருப்பீங்க, இந்தியா தன்னோட சக்தியை எந்த அளவுக்கு வெளிக்காட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உண்மையிலேயே நமக்கு நல்ல ஒரு விஷயங்கள் நடந்துகிட்டே வருது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் தான் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பாகிஸ்தான் இந்தியாவை எப்படியாவது வந்துட்டு பிரச்சனை பண்ணி குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கணும்னு நினைக்குது. ஆனால் மறைமுகமாக அவங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்துட்டே இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்கு, அதில் இதுவும் ஒன்று அப்படின்னு பார்க்கப்படுது. ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோவில் நான் வந்து முக்கியமான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன் நம்புறேன். பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டுள்ள இந்த இக்கட்டான சுச்சுவேஷன் நம்ம காரணம் கிடையாது, அவங்க செஞ்ச வினை அவங்கள தாக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புறேன். உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. மேலும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவோட சந்திக்கிறேன். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you, bye, Jai Hind.